அனைத்து மாவட்டத்திலும் கனமழை பொறுத்தவரை தீவிரமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். பாருங்க, நேற்று கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நம்ம எடுத்து பார்க்கும் பொழுது நேற்று மாலை தொடங்கிய மழை பொழிவு நிறைய இடங்கள்ல நமக்கு மாலை தொடங்கிய மழை பொழிவு விடிய விடிய கனமழையாக கொட்டி தீர்த்திருக்கு. இது இன்னும் எத்தனை நாட்களுக்கு மழை பதிவாகும், எந்தெந்த மாவட்டத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை பொழிவு அடுத்து வரப்போகிற நாட்கள்ல இருக்கா, இல்லை மறுபடியும் வெயில் வரப்போதா, என்னதான் தமிழ்நாட்டில் வானிலை அப்படின்னு சொல்லி தான் மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் உங்கள் மாவட்டத்தின் பேரை தெரியப்படுத்தியிருந்தீங்க, உங்கள் ஊர் பேரை தெரியப்படுத்தி எங்கள் ஊரில் மிகச்சிறப்பான மழை பொழிவு வந்து பதிவாகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நான்கு மணி நேரம் ஐந்து மணி நேரத்துக்கும் மேலாக சில மாவட்டங்களில் மழையும் பதிவாயிருக்கு. ஒரு சில மாவட்டத்தில் விடிய விடிய கனமழையும் பெய்திருக்கிறது. தொடர்ந்து நம்ம இது போல மழை பொழிவுகள் இன்னும் எத்தனை நாட்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவாகவே நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருமே நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. இப்போ அடுத்து வரக்கூடிய பத்தாம் தேதி வரை நம்ம நேரம் கொடுத்திருந்தோம். ஏன்னா நீண்ட நாட்களாக நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், ஜூன் பத்தாம் தேதி வரைக்கும் மழை இருக்கு, மழை விட போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வரும் நாட்களிலும் இந்த மழை தொடர்ந்து நீடிக்கும். இன்றைக்கும் மழை இருக்கு. மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்களிலும் கனமழை கிடைக்கும். அதனால தான் சொல்லியிருந்தோம், எல்லாருமே நீங்கள் காலை மற்றும் மாலையில் மழை எதிர்பார்க்காதீங்க, சில மாவட்டத்தில் இரவு மற்றும் நள்ளிரவிலும் பலத்த மழை வெளுத்து வாங்கும் அப்படின்னு. உதாரணமாக இப்போ நம்ம சென்னை போன்ற மாவட்டங்கள்லாம் எடுத்துக்கிட்டோம்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல விடிய விடிய கனமழைக்கான வாய்ப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பார்த்துருக்கிறோம். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த மழை தொடர்ந்து நீடிக்கும். ஒன்பதாம் தேதி வரை இந்த மழைக்கான வாய்ப்பு இருக்கு. அப்புறம் பத்தாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக நமக்கு மழையினுடைய தீவிரம்லாம் குறைஞ்சிரும். விட்டு விட்டு கனமழை பெய்யும். இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம கனமழை அப்படிங்கிறது சொல்ல முடியாது. ஒரு இரண்டு மணிலிருந்து இரண்டு மணி நேரம் முதல் மூன்று மணி நேரம் வரை, அதாவது இந்த நேரங்களுக்குள்ள நமக்கு மழையினுடைய தீவிரமானது கண்டிப்பாக இருக்கும். ஒரு சில பகுதிகளில் கன முதல் மிக கனமழையும் கொட்டி தீர்த்திருக்கு. சில மாவட்டத்தில் கனமழையும் பதிவாகியிருக்கு. மாவட்ட வாரியாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ முதலாவது நம்ம வட தமிழக கடலோர மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டத்தில் ஜூன் பத்தாம் தேதி வரைக்கும் மழை உண்டு. அதுக்கப்புறமா நமக்கு படிப்படியாக நமக்கு மழையினுடைய தீவிரம் சற்று குறைந்து ஒரு மிதமான மழை இல்லை ஒரு லேசான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய இரு நாட்களுக்கு நமக்கு மழை தீவிரம் தொடர்ந்து அதிகமாகவே இருக்கும். எந்தெந்த மாவட்டத்தில் இந்த கனமழை எல்லாமே பதிவாகும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். டெல்டா மாவட்டங்களிலும் கனமழை தீவிரமாக இருக்கு. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலும் விட்டு விட்டு மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். ஏன்னா நமக்கு இது வடகிழக்கு பருவமழையாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஒரு வாரம் இரண்டு வாரம் வரைக்குமே கூட நமக்கு மழை கிடைக்கும். ஆனால் இது தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறதுனால ஓரிரு நாட்கள் மட்டும்தான் நமக்கு மழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்க வாய்ப்பு. மற்றபடி மற்ற நாட்கள்லாம் வானம் ஓரளவு மேகமூட்டமும் வெயிலுடைய தாக்கம் கணிசமாக காணப்படும். சரி, இப்போ மறுபடியும் வெயில்லாம் வருமா அப்படிலாம் நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த அளவிற்கு மழையும் இப்போ ரொம்ப தீவிரமாக ஆரம்பிச்சிருக்கு.
பல்வேறு மாவட்டத்தில் விடிய விடிய மழை பொழிவும் நிறைய தாழ்வான பகுதிகளில் மழைநீர் பொறுத்தவரை சூழ்ந்து காணப்பட்டு வருது. டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் கனமழை தொடரும். ஏன்னா ஏற்கனவே இப்போ திருச்சி, புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள்லாம் பரவலாக மழை கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அரியலூர், பெரம்பலூர், தஞ்சை, நாகை, திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டத்திலும் அடுத்து வரக்கூடிய இரு தினங்களுக்கும் பரவலாக விட்டு விட்டு மழையினுடைய வாய்ப்புகள் மாலை நேரங்களில் எதிர்பாருங்க. அப்படி இல்லைன்னா இரவு மற்றும் நள்ளிரவுல மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல மாலை நேரங்களில் வந்து எங்களுக்கு மழையே வரலங்க, வெயில் தாங்க வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. நேற்றைய தினங்கள்ல சென்னை முதற்கொண்டு அதான் சொல்லிட்டே இருந்தாங்க, மழையே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு மாலை நேரங்களில் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம், இரவு மற்றும் நள்ளிரவிலும் மழையினுடைய தீவிரம் வந்து அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல இரவு முழுவதும் விட்டு விட்டு பரவலாக மழையும் வந்து பதிவாகி இருக்குங்க. ஆகவே சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரைக்கும் இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கு கனமழை அப்படிங்கிறது தொடர்ச்சியாக இருக்கும். இன்னும் வரக்கூடிய இரண்டு முதல் மூன்று நாட்களுக்கு இந்த மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக பதிவாயிரும். அடுத்தபடியாக நம்ம வட தமிழக உள் மாவட்டங்கள் பற்றி நம்ம சொல்லி தான் ஆகணும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரியிலும் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் நமக்கு மழை பெய்திருக்கு. நிறைய பேர் இந்த ஜூன் மாதம் தொடங்கி எங்களுக்கு மழை சரியாக வரல அப்படின்னு சொன்ன மாவட்டங்கள் கூட மழை வந்திருக்குங்க. நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, ஜூன் ஒன்றாம் தேதி எங்களுக்கு மழை வரல, இரண்டாம் தேதி மூன்றாம் தேதி எங்களுக்கு மழை வரல, ஆனால் நிறைய மாவட்டங்கள்ல மழை வந்திருக்கு, எங்களுக்கு மட்டும் சரியாவே மழை வரலன்னு சொன்ன மாவட்டங்கள் கூட நமக்கு வந்து நேற்றைய தினங்கள்ல நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள் இது போன்ற எல்லா வட தமிழக உள் மாவட்டங்கள் முழுவதுமாகவே அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு மழை தொடர்ந்து நீடிக்கும். இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரங்கள், சில மாவட்டத்தில் அதிகாலையில கூட நமக்கு மழை வரும். அதனால இந்த நேரத்துல தான் மழை வரணும் அப்படின்னு சொல்லிலாம் எதிர்பார்க்காதீங்க. நமக்கு நேரம் முக்கியம் இல்லை, மழை தான் நமக்கு முக்கியம். அதனால எல்லாருமே நீங்க தெரிஞ்சுக்கோங்க, இன்னும் ஒரு மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு மழை நிற்க போறது கிடையாது. நிறைய மாவட்டங்களில் தொடர்ச்சியாக விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழையினுடைய தீவிரம் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா பருவமழை நமக்கு தீவிரமாக இருக்கு. தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை நாளுக்கு நாள் நமக்கு தீவிரமாகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் ஒரு பக்கம் கனமழை பெய்தாலும் கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா மாநிலங்கள்ல அதி கனமழை முதல் அதீத கனமழை வரும் நாட்கள்ல இருக்க போகுது. அங்கெல்லாம் ரொம்ப கடுமையான வெள்ளப்பெருக்கு, ஒரு ஊ ஊரே வந்து வெள்ளத்துல மூழ்கிற அளவுக்கு நமக்கு மழையினுடைய தீவிரத்தை தான் நம்ம பார்க்க போறோம் கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்கள்ல. தொடர்ந்து நிறைய பேர் உங்க கமெண்ட் செக்ஷன்ல மாவட்டத்தின் பேரை நீங்க தெரியப்படுத்திருந்தீங்க. கண்டிப்பா நம்ம எல்லா மாவட்டங்கள் பத்தியும் நம்ம பார்க்கலாம். இந்த தென் மாவட்டங்கள்ல எப்படிங்க மழை ரொம்ப வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்குலாம் மழை வருமா, மதுரை பக்கம் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படிலாம் வேற சொல்லியிருந்தீங்க.
மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களிலும் மழை தொடங்கியிருக்கு. நேற்று இரவு நள்ளிரவுலிருந்தே படிப்படியாக நமக்கு மழை தீவிரமாகி ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்டத்தில் கூட நமக்கு மழை பதிவாகியிருக்கு. ஒரு சில இடங்களில் பரவலாக நமக்கு மழையினுடைய தீவிரமும் அதிகமாக பதிவாயிட்டு இருக்கு. ராமநாதபுரம், தூத்துக்குடி தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் முதற்கொண்டு நமக்கு மழை வாய்ப்புகளை அதிகமாக பார்த்திருக்கிறோம். இப்போ ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களிலும் விட்டு விட்டு கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னும் அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம், சரிவர மழை பெய்யாத பகுதிகளுக்கும் மழை வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி பக்கம்லாம் எங்களுக்கு சரியாவே மழை வரல அப்படிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. சொல்லிகிட்டே தான் இருந்தோம், எதிர்பாருங்க கண்டிப்பாக ஒரு மழை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவுகள் தொடர்ந்து தென் மாவட்டத்துக்குள்ளே விட்டு விட்டு நமக்கு மழையானது பதிவாகிட்டு இருக்கு. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை மாவட்டத்திலும் தொடர்ச்சியாக அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு இந்த மழையினுடைய தீவிரம் கண்டிப்பாக பதிவாகிறோம். அடுத்ததாக நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல எடுத்து பார்த்தோம்னா இந்த நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி இது போன்ற மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் கனமுதல் மிக கனமழை அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக தான் இருக்கும். ஏன்னா இந்த கேரள பகுதிகள், கேரளா மற்றும் தமிழக எல்லையோர பகுதிகளில் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். மிக கனமழை எச்சரிக்கை இருக்குது. கோயம்புத்தூர் மாவட்டங்கள் முழுவதும் கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். அதனால உஷாராக இருந்துக்கோங்க. கோயம்புத்தூர் நகர பகுதிகளும் மழையினுடைய தீவிரம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. கோயம்புத்தூர், நீலகிரி, தேனி, தென்காசி இந்த நான்கு மாவட்டங்களிலும் பலத்த மழை உறுதியாக இருக்கும். அதில் குறிப்பாக கோயம்புத்தூர் தெற்கு பகுதி, நீலகிரி மேற்கு பகுதிகளெல்லாம் மிக கனமழை எச்சரிக்கையும் கண்டிப்பாக உண்டு. ஆகவே தொடர்ச்சியாக இந்த தென்மேற்கு பருவமழை வந்து கேரள பகுதிகள், கர்நாடகாவில் நமக்கு மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கிறதுனால தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகள் மற்றும் தமிழக கேரள எல்லையோர பகுதிகளிலும் இனி வரும் நாட்களிலும் கனமழை தொடர்ச்சியாக இருக்கும். தொடர்ந்து தென்காசி மாவட்டங்கள், கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கிறது நம்ம பார்க்க போகிறோம். எல்லாமே இது ஒரு பத்தாம் தேதி வரைக்கும் தான் இந்த மழையினுடைய தீவிரம்லாம். அதுக்கப்புறம் பதினொன்றாம் தேதியிலிருந்து படிப்படியாக நமக்கு இயல்பு நிலை கொஞ்சம் கொஞ்சமாக திரும்ப ஆரம்பிச்சிடும். ஒரு லேசான மழை, மிதமான மழை மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு மூன்று நாட்கள், மூன்றுலேருந்து நான்கு நாட்கள் அதிகபட்சம். அதுக்கப்புறம்லாம் நமக்கு மழையினுடைய தீவிரம் கொஞ்சம் குறைஞ்சிரும். ஆனால் அது வரைக்கும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளவு தூரம் நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருது.